மிகவும் சிறப்பாக இடம்பெற இருக்கிற அந்த ரதோற்சவம் தொடர்பான காட்சிகளை.
இது வந்து புத்தரிசியில இந்த கஞ்சி வாதம், மற்றது பச்சை அரிசியிலையும் காய்ச்சப்படும்.
ஏராளமான காவடிகளை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இடங்கள்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் சண்டிலிப்பாய் பகுதியில் நிற்கிறோம். சண்டிலிப்பாய் பகுதியில் இருக்க ஒரு பெரிய ஆலயமான சீரணி நாகபூசணி அம்மன் ஆலயத்தில் அன்றைய தினம் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரதோற்சவம் நடக்க இருக்குது. மிகவும் சிறப்பாக இடம்பெற இருக்கிற அந்த ரதோற்சவம் தொடர்பான காட்சிகளை தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
ஈழத்தில் இருக்கிற புகழ்பூத்த அம்மன் ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த நயினைதீவு நாகபூஷணி அம்மனுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நாகத்துடன் தொடர்புடைய, அதாவது நாகபூஷணி என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பேரோட தான் பார்த்தீங்கன்னா இந்த சண்டிலிப்பாய் சீரணி நாகம்மாள் ஆலயம் இருக்குது. அப்படியான பல சிறப்புகளை வாய்ந்த ஆலயம் தான் இந்த ஆலயம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆலயத்துக்கு உள்ளுக்கு வந்துட்டோம் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேரில் ஏறுறதுக்காக வேண்டி சுவாமியை வந்து உள்வீதியில் வந்து இப்போ உள்வீதி வலம் வந்து சுவாமி வந்து வெளிவீதி வலம் வர போகிறோம். இப்போ உள்வீதியில் இடம்பெற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் இப்போ பார்க்கலாம். பிள்ளையார் முருகன் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு போய் கொண்டிருக்கீங்கன்னா மகன்மார் ரெண்டு பேரையும் முன்னுக்கு அனுப்பிட்டு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பின்னால் வந்து கொண்டிருக்கிறார். முன்னால் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி ஆடி முன்னுக்கு போய் கொண்டிருக்கிறோம் அந்த தேரில் ஏறுறதுக்காக வேண்டி. இங்கே பார்த்தீங்கன்னா மூன்று தேர்கள் வந்து இழுக்கப்படுகின்றது. விநாயகர், முருகன், மற்றது பார்த்தீங்கன்னா அம்மனுக்குரிய அந்த மிகப்பெரிய தேர். அப்படி பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ரெண்டு பேரும் போய் கொண்டிருக்கிறோம். பின்னுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து கொண்டிருக்கிறார். அடியவர்கள் பார்த்தீங்கன்னா அதிகளவான ஆட்கள் உள்ளுக்கும் நிறைஞ்சிருக்கணும். உள்ளுக்குள்ளே வந்து அதிகளவான ஆட்கள் இருக்கணும் என்றபடியால் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த தீச்சட்டிகள் எடுத்தல் மற்ற இந்த அங்க பிரதர்சனம் செய்தல், அடியெடுத்தல் என்றெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து ஒரு சின்ன கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கணும் இந்த ஆலய நிர்வாகம். ஏனென்றால் இந்த அடியவர்கள் இங்கே உள்ளுக்குள்ளே நிறைய அப்படி குவிவதால் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்கிறதால தான் அப்படியான இதில் செஞ்சிருக்கிறோம். பாருங்க, அவ்வளோ அழகான காட்சிகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வந்து அம்மனுக்கு வந்து அவ்வளோத்துக்கு பூக்களை அள்ளி எறிந்து பார்த்தீங்கன்னா அந்த வீதியில் வந்து உள் வீதியில் வந்து நல்ல ஒரு அந்த அலங்காரத்தோடு ஏந்தியபடி கையில் பாருங்க நிறைய பேர் அந்த லைனுக்கு அப்படியே நிற்கணும்.
வெளிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிகளவான பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த தீச்சட்டிகளை
ஆலயத்துக்கு முன்னுக்கு வந்து அம்மன் வருகையை எதிர்பார்த்து வந்து நிறைய பேர் காத்து கொண்டிருக்கணும். அந்த முன்னுக்கே வந்து தீச்சட்டிகள் ஏந்தினபடி இப்போ பார்த்தீங்கன்னா அம்மன் வெளியால் வர நேரம் பார்த்தீங்கன்னா வெளியால் வந்து கொண்டிருக்கிறார். இனி வந்து இதில் வந்து முன்னுக்கு இருந்த கருட பகவான் அந்த மாலைகளை போட்டு தான் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியால் வர போகிற அந்த காட்சிகளை நீங்கள் இப்போ தொடர்ந்து பார்க்கலாம்.
எவ்வளோ மக்கள் இந்த இடத்துல ஒன்று கூடி இருக்கிறோம்ன்றதை நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. எவ்வளோ பேர் அந்த அம்மனின் வருகைக்காக வந்து பார்த்து கொண்டிருக்கணும். அந்த தேரில் வந்து அம்மன் ஏறின அப்புறம் பார்க்கறதுக்காக வந்து ஏராளமான மக்கள் வந்து இந்த இடத்துல இருக்கணும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி மிகவும் ஒரு சிறப்பான நாள். அம்மனுக்குரிய மிகவும் சிறப்பான ஒரு நாட்களில் வந்து இந்த பௌர்ணமி தினம் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இங்கே தேர் உற்சவத்தை காண்பதற்கு அதிகளவான மக்கள் வந்து அலமோதி கொண்டிருக்கணும் இந்த இடத்துல.
சீரணி நாகபூஷணி தாயவனுடைய கோடி வருஷத்தினுடைய ரதோற்சவ திருவிழாவுக்கு பெண்கள் வழிபாடுகள் நிறைவு பெற்று வழிபாட்டினுடைய வருகை ரதத்தை நோக்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முருகப்பெருமான் வள்ளிதெய்வானை சமேதமாக கந்தவேல் பெருமான் அங்கே ஐந்து தாயவனுடைய வருகை ஆலயத்தினுடைய தேர் இருப்பிடத்தில் இருக்கின்ற இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதையும் பார்க்கிறோம். சின்னாசனம் பக்தாசனமாக அந்த ஆசனத்திலே தாயனுடைய நிற்கும் கோலத்திலே எழுந்தருளி வருகை தந்து கொண்டிருக்கின்ற கண்கொள்ளா காட்சியினை காணுகிறோம். சூரிய பகவானுடைய வருகை, அந்த சூரிய பகவான்
தேரில் ஏறுறதுக்காக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானும் பிள்ளையாரும் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு போயிட்டு அவன் தேரில் ஏறுறதுக்கு. இப்போ அம்மன் வந்து தன் தேர் மேடைக்கு வந்து வந்துட்டா. இப்போ தேர் மேடையில் வந்து நிற்கிறா பாருங்க. மிகவும் ஒரு அழகான காட்சியை இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அம்மனை வந்து கிட்ட பார்க்குற அந்த ஒரு சந்தர்ப்பம் பாருங்க, அவ்வளோ தெளிவான காட்சி என்று அம்மன் வந்து சிரித்த முகத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குமே பார்க்க எனக்கு அப்படித்தான் தோணுது. அதிகளவான மக்கள் தொகை பாருங்க, மேலே இருந்து இருக்க அது இன்னும் பார்க்கக்கூடியமாக இருக்கும். நிறைஞ்சிருக்கணும் அந்த தேர்கள். முன்னுக்கு வந்து 2 தேர்கள் இருக்கிறது, முருகண்டையும் பிள்ளையாருடையும். இந்த தேரில் வந்து இப்போ அம்மன் வரப்போ தொடர்ச்சியாக 3 தேர்கள் பாருங்க. தொடர்ச்சியாக காவடிகள் கூட அதிக அளவில் இங்கே வந்து கொண்டிருக்குது. இன்னும் இன்னும் நிறைய பேர் இந்த இடத்துக்கு.
அம்மன் வந்து இப்போ தேரில் ஏறுற காட்சி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தேர் இழுப்பதுக்குரிய நேரம். அடியர்கள் வந்து அந்த வட கயிற்றை பிடிப்பதற்கு இனி எப்படி அலை மோத போயிடுவான்னு பாருங்க. அந்த கயிற்றை தாங்கள் ஒரு கண்டாலும் தொட்டு பிடிச்சி இழுத்துடணும்ன்றதுக்காக வேண்டி நிறைய பேர் வந்து அந்த இடத்த அலை மோதி கொண்டிருக்கணும். அந்த கயிற்றை பிடிக்கிறதுக்காக வேண்டி முன்னுக்கு ரெண்டு தேர் இருந்தாலும் கூட அம்மன் தேரை நாங்கள் பிடிக்கணும் அந்த ஆவலோட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த இடத்துல குவிஞ்சிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தேர் வந்து இருப்பிடத்தை விட்டு வெளியேறுகிற நேரம்.
செண்பகநாத மனையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையுமோர் தடைகள் வராத கொடையும் தொழிலாத.
இன்றைய பார்த்தீங்கன்னா இதில் சித்திரை கஞ்சி வந்து கொடுத்து நினைக்கிறேன். இன்றைய சித்திரை பௌர்ணமி, இன்றைக்கு சித்திரா பௌர்ணமி தினம் என்றபடியால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த சித்திரை கஞ்சி வந்து ஆலயத்தின் வீதி பகுதியில் வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். அடியர்களுக்கு வாராக்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து இந்த இடத்துல அந்த சித்திரை கஞ்சி வந்து வழங்கி கொண்டிருக்குது.
நல்ல விஷயங்களுக்கு முன்னுக்கு நிற்கிற மக்கள்.
ஆலய நிர்வாகமோ அல்லது தொண்டர் சபையோ தெரியல, ஒரு நல்ல ஒரு காரியத்தை வந்து இந்த இடத்துல செஞ்சு கொண்டிருக்கணும்.
இதுல வந்து சித்திர கஞ்சி சித்திரா பருவம் தானே.
சித்திரை புத்தனுக்காக நேர்த்தி செய்து இந்த சித்திரை மாதத்தில் பிறந்ததால இந்த சித்திரை கஞ்சி இந்த எல்லா இடமும் பார்க்கப்படுகிறது. அது இந்த சீரணியில் நாங்கள் ஒரு 50 வருடமாக எங்களை தாய் தந்தையார் இருந்த தாய் காலத்திலேருந்து இதை பார்த்து கொண்டு வரோம்.
50 வருஷமா செய்றீங்க.
ஓ, தந்தையார் தாய் முதல் பார்த்து சித்திரா பருவத்தண்டு சித்திரபுத்தனுக்காக வாக்கப்பட்ட கஞ்சி இது.
அது மாதிரி அந்த சித்திரா பருவம் பாரத என்ன இது என்ன சாதாரண கஞ்சி காய்ச்சல் மாதிரி தான் காய்ச்சறது.
இல்லை இல்லை இல்லை, இது வந்து புத்தரிசியில் இந்த கஞ்சி வாகம், மற்றது பச்சை அரிசியிலையும் காய்ச்சப்படும். இது எலுமிச்சம்பொடி எல்லாம் விட்டு அதை சிறப்பாக இருக்கும் இந்த கஞ்சி.
இதுக்கும் அந்த காலநிலைக்கும் ஏதாவது அறிவியல் பூர்வமான சம்பந்தம் இருக்கா?
சித்திரம் இருக்குது, நிச்சயமாக இருக்குது. இது வந்து இது வெக்கையான காலம் தானே. இதில் வந்து நாங்கள் இந்த அந்த காலத்தில் இந்த கஞ்சி வெக்கையான காலங்களில் இந்த கஞ்சியை வந்து தேசிக்காய் பொடியோட கலந்து குடித்தால் சிறப்பாக இருக்கும்னு அவர் நினைச்சிருக்க கூடும். இது எல்லா இடமும் பார்க்கப்படும். ஆனால் சிறப்பாக இந்த சீரணியில் இது வளமையாக பார்க்கப்படுகிறது.
50 வருஷமா செய்றீங்க.
50 வருஷமாக செய்ய வேணும் நம்புகிறோம்.
அடுத்த தலைமுறை செய்யணும்.
நன்றி.
ஓ
குடிச்சு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்காண்டு, எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. குடிச்சிட்டு எப்படி இருக்கு தம்பி?
இது போல தண்ணி மரத்துக்கு போவீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து மூன்று தேர்களும் வந்து பின்வீதிக்கு போயிட்டு, ஆனால் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ காவடிகள் வந்திருக்குன்னு பாருங்க. தொடர்ச்சியாக வந்து அந்த பறவை காவடிகள், ஆட்ட காவடிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கணும். சீரணி நாகபூஷணி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா அதிகளவான மக்கள் வந்து காவடி எடுக்கிறவங்க. பல பல பிரதேசங்கள்ல இருந்து, தூர பிரதேசங்கள்ல இருந்து கூட வந்து வந்து அந்த காவடிகள் எடுப்பினோம்.
பெண்கள் ஆண்கள் என எல்லாருமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய அந்த நேர்த்திக் கடன்களையும் வேண்டுதல்களையும் வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இந்த கடுமையான யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இந்த வெயிலையும் பார்த்தீங்கன்னா பொருட்படுத்தாமல் அதிகளவான மக்கள் இந்த ஆலயங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கணும். அதோட அங்க பிரதர்சனம் பிரதட்டை எல்லாம் அதிகளவான மக்கள் எடுத்து கொண்டிருக்கணும். வீதி முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த காவடிகள், கறவை காவடிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சீரணி நாகபூஷணி அம்மனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கணும். இன்றைய தேர் திருவிழா வந்து மிகவும் சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். என்னால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காட்சிகளை வந்து உங்களுக்கு காண்பிச்சிருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, அந்த வீதியில் கூட பார்த்தீங்கன்னா இப்போவும் தொடர்ச்சி ஆட்கள் போய்கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில் இந்த காணொலியை பார்த்த உங்கள் அனைவருக்குமே நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.